போன பைத்தியம், 2 வயசு போன பைத்தியம்.
விளங்கிச்சதோ தம்பி என்ன சொல்றாரு?
விளங்கு.
இன்றைக்கு பஸ் ஸ்டாப்பில தம்பி ரெண்டு வயசு போன பைத்தியங்கள்ட்ட மாட்டுப்பட்டு நல்லா தவிச்சிருக்கிறார் போல இருக்குது. சரி, அங்க யாரும் நின்றதுகளே ரெண்டு வயசு போன பைத்தியங்கள்.
இஞ்சியப்பா, தம்பி உங்களை தான் பைத்தியங்கள் என்று சொல்லுது.
ஒன்பதான பேருக்கு.
அது மட்டுமே, அந்த பைத்தியங்கள் தம்பிய நல்லா துன்புறுத்தி இருக்குது. இங்க பயந்து போனார். இங்க பாருங்க.
ஓ,
அப்ப அந்த அவைக்கும் பிள்ளைகள் வேற பிள்ளைகள் இருப்பினம் தானே, அதுகளுக்கு கொண்டால் அவை தாங்குவினமே.
அதுதானே.
எங்களுக்கு தான் விழுது போலோட.
ஓமப்பா, நாங்கள் இனியாவது திருந்தி நடப்போம். உங்க பாருங்கோ, நாங்கள் பைத்தியங்கள் மாதிரி இங்க நடிச்சு கொண்டு நிக்கிறோம்.
இதுதான் போல.
உங்க பைத்தியங்கள் மாதிரி இருந்து டேபிள கிளீன் பண்ணுதுகள். என்னப்பா செய்யறது? எல்லாம் பைத்தியங்கள் தான்.
நாங்கள் திருந்தி நடக்க போறோம்.
அது சரி.
கடவுளே,
இங்க சரியா, நாங்களும் தம்பி ஒரே வழியா நித்திர கொள்றார். இனி தம்பி அல்பா ஸ்டேட்டுக்கு போய் பீட்டா ஸ்டேட்டுக்கு போய் அப்படியே மேல போடுவார். நித்திரையாலே எழுப்புவோம் நாங்கள்.
எழுப்புங்க எழுப்புங்க எழுப்புங்க.
அழுப்புங்கோ அழுப்பு.
தம்பி இங்க பாரும், நான் இப்ப 1 2 3 கவுண்ட் பண்ணுவேன். நீர் அப்படியே கண்ணை முழிச்சு எழும்பிடணும். 1 2 3 wide awake.
எங்க நிக்கிறேன்? இவன் இங்க என்ன செய்யணும்?
ஐயோ தம்பி தம்பி, நாங்க திருந்திட்டோம் தம்பி தம்பி. ஐயோ கெதியா வாங்கோ, புடியுங்கோப்பா.
வாரனப்பா வார. நாகதரம் ஒரு கைய தாங்கோ, ஆளை எழுப்புவோம்.
புடி. இந்த மனுஷன் இஞ்சியப்பா, இந்த டாக்டரின் மேசையில ஒரு வெள்ளக்கார பொட்டை கூட இங்க பாருங்க அவன்.
அடே எழுப்புவோம். இங்க பாருங்கோ, ஒரு வெள்ளக்கார புள்ள அரை உரையா உடுத்தி கொண்டு இருக்கிறார். டாக்டர் டாக்டர், உமக்கு ஒரு 40 இருக்குமே, 20ல ஒன்று இங்க வச்சிருக்கிறீர்.
ஓ,
அரை உரை உடுப்போட என்ன தொடர்போ?
இத நான் என்ன சொல்றது? ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியா டாக்டரை கடிக்க பாக்கணும்.
கொஞ்சம் பொறப்பா
இது சரிப்பட்டு வராது.
டாக்டர்
பார்க்க விடப்பா.
டாக்டர், இதைத்தான் சொல்றது, வேதாளம் முறுக்க மரத்தில் ஏறிட்டு.
ஓ.
கொஞ்சம் பொறுங்கோ, இப்பதானே துவங்கி இருக்கிறான். இன்னும் கொஞ்சம் போக போக உங்களை நல்லா இடிச்சு சம்பல் போட்டுருவீங்க.